வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் தொடர்ச்சியாகவே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு முறையும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆதரவு எங்களை வியக்க வைத்திருக்கிறது என்பதை விட உண்மையிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். தமிழ் தமிழ் சார்ந்த ஒரு விடயத்தை பேசி இவ்வளவு தூரம் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமே என்கின்ற விடயத்தில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதம் இருக்கிறது. இந்த காணொலியில் ஒரு பிரதான ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியைத்தான் பேசுவதற்கு நான் களம் அமைத்திருக்கிறேன். அது என்ன பிரதான செய்தி என்கின்ற பொழுது, நான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் எழுதிய காளி என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவை மையப்படுத்திய ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தேன். அதிலே ஈழத்து இளவரசியை மையப்படுத்திய சில தகவல்களையும் பதிவிட்டிருந்தேன். தற்பொழுது ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய செய்திகள் சில விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறது, சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறது, சில தேடல்களை எழுப்பியிருக்கிறது, இன்னும் சிலருக்கு அந்த எண்ணங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். அந்த மேடையிலே பலர் பேசினார்கள், பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டார்கள். காசி ஆனந்தன் அவர்களுடைய எழுத்தின் ஆளுமைகளை குறித்து அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டார்கள். அவருடைய எழுத்திற்கு ஒரு வீரம் இருக்கிறது என்பதை விட அவர் எழுத்து வீரமே என்கின்ற களத்தில் பலருடைய கருத்துகள் இருந்தன. இதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் ஏற்புரை நிகழ்த்திய காசி ஆனந்தன் அவர்கள் பேசிய கருத்துகள், அவர் எடுத்து வைத்த செய்திகள், அவர் முன்னெடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவல்கள், இவைகளை மையப்படுத்திய சில தேடல்களும் சில சர்ச்சைகளும் சில சந்தேகங்களை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் கருத்துக்களை பதிவிட இருக்கிறேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய தோழர்கள் யாராவது இருந்தால் கூட அவர்களுக்கு சொல்லுங்கள். நெடுங்காலமாக ஒருவன் தமிழ் தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றான், அவனை நாம் அங்கீகரிப்போமே என்று அவர்களையும் எங்களை அங்கீகரிக்க வையுங்கள். தொடர்ச்சியாக நான் தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய களத்தை நோக்கி நகர்வதற்கு அது களம் அமைக்கும். காசி ஆனந்தன் அவர்கள் தன்னுடைய நூல் வெளியீட்டு விழாவில் ஏற்புரை நிகழ்த்துகின்றார். அந்த ஏற்புரையில் அவர் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார், பல செய்திகளை எடுத்து வைத்திருக்கிறார். அந்த நூல் எதற்காக உருவாக்கப்பட்டது, அந்த நூலில் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எதனை மையப்படுத்தியது, அதில் இருக்கக்கூடிய அந்த தாயகம் சார்ந்த அந்த ஏக்கம் இந்த உயிர் இருக்கக்கூடிய வரைக்கும் அது தொடரும் என்கின்ற அந்த நிலைப்பாடு, இவைகளை மையப்படுத்தி ஒரு நீண்ட ஒரு உரையை அவர் நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையிலே பிரதானமாக இரண்டு விடயங்களை குறித்து பேசியிருந்தார். ஒன்று, இந்திய அரசாங்கத்திற்கு அவர் வைத்த கோரிக்கை.
இன்னொன்று, நெடுங்காலமாக ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் மற்றும் ஒரு சிலர் குறிப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தி. இந்த இரண்டு விடயங்களையும் பிரதானமாக வைத்துக்கொண்டு காசி ஆனந்தன் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அதிலே முதலில் இந்திய அரசுக்கு அவர் வைத்த கோரிக்கை என்ன? இந்திய அரசுக்கு காசி ஆனந்தன் அவர்கள் வைத்த கோரிக்கை, ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருமே இந்தியா எங்களை வெறுத்தாலும் எங்கள் இந்தியா எங்களை ஏற்றுக்கொண்டாலும் இதுவரை நாங்கள் இந்தியாவிற்கு விசுவாசமானவர்களாகத்தான் எங்களுடைய களத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். பல நாடுகள் எங்களை உபயோகப்படுத்தி கொண்டு இந்தியாவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய களங்கள் எடுத்த பொழுதெல்லாம் எங்களுடைய உயிர்களை துச்சமென நாங்கள் மதித்துவிட்டு இந்தியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய களத்தில் நாங்கள் நிலையாக நின்றோம், இன்று வரை நின்று கொண்டிருக்கிறோம். இந்தியா எங்களுடைய மக்களுக்கான ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு முன்வர வேண்டும். அதுதான் இந்தியா எங்களுக்கு செய்யக்கூடிய செய்நன்றியாக இருக்கும். இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் செய்த பிழையை தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செய்து எங்கள் மன வருத்தத்தை மீண்டும் கூட்டிவிடக்கூடாது. எனவே இந்தியா இந்த விடயத்தில் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழர்களுக்கான ஒரு தீர்வை உருவாக்குவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். இதைத்தான் நான் இந்தியாவிற்கு கோரிக்கையாக வைக்கிறேன் என்று காசி ஆனந்தன் அவர்கள் இந்தியாவிற்கு தன்னுடைய கோரிக்கையாக இந்த செய்தியை வைத்திருக்கார். இது பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான். நாங்கள் பல காலகட்டங்களில் இந்தியா சிக்கலில் மாட்டிய மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் களம் அமைத்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களை இந்தியா எங்களுக்கான ஒரு விடிவை தர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுக்க வேண்டும் என்பது பெரும்பாலான தமிழ் சொந்தங்களுடைய ஒரு உணர்வு. அதைத்தான் காசி ஆனந்தன் அவர்களும் எடுத்து வைத்திருக்கிறார். அதன் பின்பு காசி ஆனந்தன் அவர்கள் மிகவும் அழுத்தமாக அவர் அந்த மேடையிலே பதிவிட்டிருக்கக்கூடிய விடயம், நாங்கள் எங்களுடைய தேசத்து புதல்வியை மையப்படுத்தியும் தேசிய தலைவரை மையப்படுத்தியும் அது சார்ந்து நாங்கள் இரண்டு வருடங்களாக எதை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறோமோ அதிலிருந்து நாங்கள் எச்சூழலிலும் பின்வாங்க போவதில்லை. எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் சொன்னதில் உண்மை இருக்கிறது. அதை நாங்கள் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நூல் வெளியீட்டு விழாவிலும் நான் அதை அழுத்தமாக சொல்கின்றேன். இதற்கு முன்பு நான் வெளியிட்டிருந்த விலங்கை உடைத்து என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவிலும் நான் இதே கருத்தை அழுத்தமாக பதிவிட்டேன். இப்பொழுதும் நான் அழுத்தமாக பதிவிடுகின்றேன். ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் இரண்டு வருடத்திற்கு முன்பு எந்த கருத்தை பதிவிட்டாரோ அந்த கருத்து உண்மையான கருத்து, அதில் நாங்கள் பின்வாங்க போவதில்லை, அது நிஜமான கருத்து, அதில் எந்த விதமான பொய் புனைதல் இல்லை, காலம் கண்டிப்பாக உண்மையை உங்களுக்கு எடுத்து வைக்கும் என்று அழுத்தமாக காசி ஆனந்தன் அவர்கள் அங்கு பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த மேடையில், அதாவது தஞ்சாவூரில் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அந்த நூல் வெளியீட்டு விழா நடந்திருக்கின்றது. அந்த மேடையில் காசி ஆனந்தன் அவர்கள் மிக அழுத்தமாக இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற பொழுது காசி ஆனந்தன் அவர்கள் சொல்லக்கூடிய விடயத்தில் உண்மை இருக்குமோ என்கின்ற ஒரு நம்பிக்கை எழ ஆரம்பிக்கின்றது. அல்லது ஏன் இரண்டு வருடமாக தொடர்ச்சியாக இதே கருத்தை அவர்கள் பதிவிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அந்த கேள்விக்கான விடையும் நம்பிக்கையாக மாறிவிடுகின்றன. தற்பொழுது காசி ஆனந்தன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த விடயம் உண்மையா பொய்யா அல்லது இது காலத்திற்காக இவர்கள் சொல்லக்கூடிய விடயமா என்கின்ற பல கேள்விகள் பேசப்பட்டு கொண்டு இருந்தால் கூட, தொடர்ச்சியாக பல நெருக்கடிகள் வந்த பொழுதும், பலர் எதிர்ப்புகளை சொன்ன பொழுதும், பலர் நிதி நிதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி இதுபோன்ற பொய் தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை எடுத்து வைத்த பொழுதும், தொடர்ச்சியாக இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஐயா காசி ஆனந்தன் அவர்கள், ஐயா பழ நெடுமாறன் அவர்கள், இவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களில் உண்மைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதோ என்கின்ற நம்பிக்கை மனதிற்குள் எழும்புகின்றன. காலம்தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும். காத்திருப்போம். நன்றியுடன் இன்பா.